அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்குது நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம்.
புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ-ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், 47, கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு 9841811144.
FM radio தினசரி காலை 7 மணிக்கும் மாலை 7 மணிக்கும் தண்டோரா செய்திகள், உள்ளூர் செய்திகள் முதல் அனைத்து செய்திகளும்.
ம். ஈரோட்டிலிருந்து கே முருகபூபதி.
சிவகிரியிலிருந்து தாமோதரன்.
சரி, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
சிவகிரி FM நேயர்கள் வாட்ஸ்அப் மூலமாக தங்களது செய்திகளை குரல் வழியாக
ஆ. அனுப்பினால் இதே நிகழ்ச்சியில ஒளிபரப்பிடுவோம்.
ஆமாம், அனைவரின் குரலும் உலகம் முழுவதும் ஒலியொலிக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே, ஃபர்ஸ்ட் செய்திங்க மாணவர்களுக்காக.
ஆ. ஆ.
கடந்த வாரத்தில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவில் வந்தது.
சரிங்க. ம். ம். ஆமாங்க.
நிறைய பேர் சாதனை படைச்சாங்க.
ஆ.
அவங்க விவரங்களாம் நம்ம சொன்னோம்.
ம்.
ஒரு சிலர் வந்து பல்வேறு காரணங்களால பரீட்சை எழுத முடியாமல் போயிருக்கு.
ம். ஆமா.
அப்புறம் சிலர் வந்து பாஸ் ஆகாமல் இருப்பாங்க, உடம்பு சரியில்லை,
ஆ, ஆ.
இந்த பல காரணங்களால.
ஆ, ஆ, ஆ. தவிர்க்க முடியாத
அவங்கள வந்து மீண்டும் தேர்வுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு கலெக்டர்.
அடேங்கப்பா! ஆ.
அதுக்கான தேதியை சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்று முதல் வந்து ஈரோடு மாவட்டத்தில் 7 இடங்கள்ல வந்து விண்ணப்பம் கொடுக்கலாம்.
ம். ம். ஆ, அப்படியா?
மீண்டும் தேர்வு இருக்கு. அதாவது பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே துணைத் தேர்வு எழுதி அதில் பாஸ் ஆனால் தொடர்ந்து படிக்கலாம்.
ஆ, ஆ. ஆ. சூப்பர். அந்த டைம் வேஸ்ட் ஆகாது.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் காத்திருக்கணும்.
ஆமா.
இப்போ வந்து அப்படி இல்லை.
ம்.
இன்னைக்கு விண்ணப்பம் கொடுத்தாங்கன்னா அடுத்த 10-15 நாளில் வந்து மீண்டும் தேர்வுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
அபாரம், அபாரம். ஆ.
அதில் அவங்க திறமையை பயன்படுத்தி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ஜூன் ஜூலையில் பள்ளிக்கூடத்தில் மீண்டும் சேர்ந்துக்கலாம், அடுத்த இதுக்கு போயிடலாம்.
ம். ம். உ உ உடனடி தேர்வு.
ஆமாம், உடனடி தேர்வு.
Super, super. ஆ.
அதுக்கான தேர்வுக்கு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான மையங்கள் வந்து அறிவிச்சிருக்காரு.
ஆ.
பவானி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெருந்துறை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சக்தி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஈரோடு காந்திஜி ரோட்டில் இருக்கிற அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கோபி முனிசிபல் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஈரோட்டில் இருக்கிற இடையன்காட்டு வலசில் இருக்கிற முனிசிபல் உயர்நிலைப்பள்ளி, கொல்லம்பாளையம் ரயில்வே காலனி முனிசிபல் மேல்நிலைப்பள்ளி.
ஆ. ஆ. ம். ம். ஆ, ஆ. ஆ. சரிங்க. ஆ, ஆ, ஆ.
இந்த மையங்களில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பம் கொடுத்தோம்னா
குடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாம
தேர்வு எழுதலாம்.
ஆ சூப்பர்.
அதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காரு.
ஆ உடனே அவங்க சிஓ ஆஃபீஸ்லேருந்து எல்லா இவங்களுக்கும் போயிருக்கும், ஸ்கூலுக்கும் போயிருக்கும். ஸ்கூல்லேருந்து தகவல் குடுப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க,
பெற்றோர்கள் நம்ம பார்த்தோம்னா சூப்பர், சூப்பர்.
கண்டிப்பாக அனைவரும் வந்து பயன்படுத்திக்கலாம், தவற விட்டவங்க.
கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னிமலைக்கு நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் வர்றாங்க,
ஆ. ஆ.
பாரதி பாஸ்கர்.
சூப்பர். எப்போ?
சன் டிவி மூலமாக வந்து பிரபலமானவங்க.
ஆமா.
வருகிற 24ஆம் தேதி அவங்க சிறப்பு சொற்பொழிவு நடத்துகிறாங்க.
ஆ. ஆஹா 24. இப்போ இன்னைக்கு தேதி 22.
ஆமாம் ஆமாம். அவங்க பேசுகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆ.
குடும்ப அமைதிக்கு வேதாத்திரியம்.
ம். ஆ வேற சரி, சரிங்க.
ஆமாம். எதுக்காக வர்றாங்கன்னா, நம்ம மகரிஷியுடைய அறிவு திருக்கோயில் இருக்கு பார்த்தீங்களா, மனவளக்கலை மன்றம் சென்னிமலையில் ஆரம்பித்து 25 ஆண்டுகள் பூர்த்தியானனால வெள்ளி விழா கொண்டாடுறாங்க.
ஆ. ஆமா. ஆமாங்க. ஆ. ஆ. சூப்பர். ஆ.
அந்த வெள்ளி விழாவுக்கு சிறப்பு பேச்சாளராக நம்ம பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் வர்றாங்க.
ஆ. ம். சூப்பர்.
குடும்ப அமைதிக்கு வேதாத்திரியம் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறாங்க.
ம்.
அவருடைய சொற்பொழிவு போய் கேட்கலாம், எல்லாருமே நல்லா இருக்கு.
தாராளமா கேட்கலாம், தாராளமா கேட்கலாம்.
ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயிலில் ஒரு டிரைவர் வந்து லாரி மோதி இறந்துட்டார் நேற்றுக்கு.
ஆ. ஆ. ம்.
திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
சரிங்க.
வெள்ளக்கோயில் வந்திருக்காரு ஒரு லாரி கொண்டுட்டு காங்கேயம் போகிற வழியா.
சரிங்க.
எதிர்பாராத விதமாக லாரி மோதுனால அவர் இறந்துட்டார்.
ம், ம். ம்.
அது சம்மந்தமாக லாரி ஓட்டி வந்த மேலே ஆக்ஷன் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ. சரிங்க, சரிங்க.
அப்புறங்க
இப்ப சிவகிரியில வந்துங்க தேர் அப்போ அந்த சென்ட்ரல் மீடியன்னு சொல்லி எல்லாம் நீக்குனாங்கல்ல.
ம் ஆ சரிங்க. தடுப்பு தேர் ஈஸியாக வரக்கு வசதியா?
தடுப்புகள் சாலை சுலபமா வரக்காக ஈஸியா பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க.
அது போக்குவரத்துக்கு இப்போ வந்து மாத்தி அமைக்கணும். அதே மாரி பழைய மாரியே வைக்கணும்.
ஆ சரி சரி. ஆ
அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய கோரிக்கைகள் வந்திருக்குதாமா.
ஓகே ஓகே. நெடுஞ்சாலைத்துறைக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ சரிங்க.
அதனால வந்து அதுவும் இன்னைக்கு செய்தியா சொல்லிடலாம். அப்புறம் இன்னொரு உள்ளூர் செய்தி வந்து நம்ம அரசு மருத்துவமனைக்கு எதிர்த்த மாரி மருவூர் அரசியம்மன் இருக்குல்ல, முதல்ல கடை வச்சிருந்தாங்க திருநாவூர்.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட்டு. ம் சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அவர் வந்து நேத்து ஃபோன் பண்ணாரு. குடோன் வாடகைக்கு இருக்காமா.
எந்த இடத்துல இருக்குது?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நேர் எதிர்த்த மாதிரி.
ஓ, அந்த மருவத்தூர் ஸ்டீல் கடை.
ஆமாங்க, ஸ்டீல் கடைக்கு உள்ள இருக்கிற குடோனு.
ஓ ஓகே ஓகே. ஆ
அதனால பெரிய ஹாலா இருக்குதாமா.
ஓ, மக்களுக்கு தெரியப்படுத்திடலாம், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம்.
தெரியப்படுத்தினா நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விரிவான செய்தின்னு சொல்லிடலாம். அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டு
அவர் சொல்ற மாரி சொல்லிடலாம்.
அதை பதிவு பண்ணி, அகலம் என்ன, நீளம் என்ன, என்ன மாதிரியான வசதி.
ம். சரி, சரிங்க.
அது வந்து நல்லா போக்குவரத்து அதிகமா இருக்கிற இடம் தான். நல்லா முக்கியமான மெயினான இடம்.
ஆமாமா. முக்கியமான இடம், முக்கியமான இடம். ஆ.
டெம்போ கூட உள்ள போகும்னு நெனைக்கிறேன்.
ஆமாமா. ம், ம்.
அவர்ட்ட கேட்டு வாங்கி குடுத்துடலாம்.
வணிக நிறுவனங்களுக்கு வந்து வாய்ப்பா இருக்கு.
ஆமாமா. பல பேத்துக்கு வசதி.
ஆமாமா. ம், ம்.
ம். எல்லாம் பெரிய வியாபாரம் கூட பண்ணலாம்.
ம். சரிங்க, சரிங்க.
போக்குவரத்துக்கு வசதி, பஸ் ஸ்டாண்டு.
ம். எல்லா வகையிலும் வசதியா இருக்கு.
உங்க உங்க தரப்பு உங்க தரப்பு சொல்லுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு நமது போக்குவரத்து அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா?
ம். ஆமாங்க.
அவர் வந்து போக்குவரத்து துறையில
ம்.
பஸ் மக்கள் பயன்படுத்துறதுக்கு எவ்வளவு வசதியா இருக்குது, மக்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, அல்லது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கணும்னு ஆசைப்பட்டு நேற்று நைட்டு நேரடியாக போய் பஸ்ஸில் அவரே பயணிக்கிறார்.
ஆ. சரிங்க, சரிங்க. ஆ, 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 ஆ. அடேங்கப்பா! ஆ,
பயணம் செஞ்சு ஒவ்வொரு பயணியும் வந்து கேட்குறாரு, போக்குவரத்து உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருக்குதா, குறிப்பிட்ட நேரத்துக்கு பஸ் வந்துடுதா, உங்களை சிரமப்படுத்துகிறாங்களா அப்படின்னு.
ஆ. சரிங்க, சரிங்க. ஆ. ம். ஆ,
அதே மாதிரி டிரைவர் கண்டக்டரும் கேட்குறாரு, உங்கள்கிட்ட பணி நேரம் எப்படி இருக்குது, மன உளைச்சல் இல்லாமல் ஓட்டுறீங்களா, மெயின் அதுதான், உங்களுக்கு என்னென்ன தேவை, இரவு நேர பயணத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்குது, ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிற விவரங்களை கேட்குறாரு.
ஆ. ம். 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 அது சரி, அது சரி. ம். ம். Super, super.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம், நம்ம அமைச்சரே வந்து நம்மளை வந்து என்னென்ன கருத்து கேட்குறாரு அப்படின்னு
சூப்பர், சூப்பர். மக்களோட மக்களா.
மக்களோட மக்களாக வந்து கலந்துக்கிட்டார்.
ம். மக்கள் நெருங்கி நெருங்கி வருதல்.
ஆமாம்.
ம், ம், ம். Super, super.
அதே மாதிரி நேற்று ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
நேற்றுன்னா ஒரு கடந்த ஒரு 2 மாத காலமாக
ஆ, என்னன்னு?
கோயம்புத்தூரில் யோகா இருக்குங்களா, சத்குரு யோகா மகரிஷி இவர் ஈசா யோகா மையம், அங்கே இருக்கிற தியான முறைகள், அவர் சொல்கிற தியான முறைகளின்படி நம்ம தியானம் செய்து தொடர்ந்து தியானம் செஞ்சு வந்தோம்னா நமது மூளை வந்து இளமையாகவே இருக்கு, மூளைக்கு வந்து வயசாகாது அப்படிங்கிறத ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துடைய விஞ்ஞானிகள்லாம் வந்து
ஆ. ஆமா. ஆமாங்க. ம். ம். ஆ. ம். ம். அ. ஆ. சூப்பர்.
செயற்கையாக வந்து எல்லாத்தையும் வந்து நடைமுறைப்படுத்தி ஆய்வுக்குட்படுத்தி, ஒரு சிலர் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த தியானம் செய்யும்போது இருக்கிற இஇஜி டேட்டா எடுத்து அவங்க மனித மூளை வந்து இளமையா இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ஆ. ம், ம். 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 Super, super. ஆ.
தொடர்ந்து தியானம், யோகா இதெல்லாம் செஞ்சு வந்தா உடலுக்கு தான் வயசாகு, மனசுக்கும் இளமைக்கும் வந்து வயசாகாது.
ம். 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 முகம் பளபளன்னு இருக்கும். முகமே பளபளன்னு இருக்கும். ம்.
ஆமா, அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்காங்க.
ம். சூப்பர். ஆ, ஆ. ஆமா.
இதை வந்து ஒரு முக்கியமான செய்தியை எல்லாம் அறிவிச்சிருக்காரு முறைப்படி.
அருமை, அருமை. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஆ.
ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடை
ம். ஆமாங்க.
அவங்க வந்து ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சுப மாங்கல்ய திருமண நகை திருவிழா அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு நகை வாங்குறவங்களுக்கு குறிப்பிட்ட ரக மாடல்களுக்கு வந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க.
ம். ம். ஆ.
தேவைப்படுறவங்க ஜோஸ் ஆலுக்காஸில் போய் வந்து வாங்கிக்கலாம் இந்த வாரத்தில்.
அடேங்கப்பா! சரி.
இப்போ அடுத்து வர்ற மாதம் வந்து கல்யாண சீசன், வைகாசி, ஆனி, ஆவணி.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ.
அதனால நிறைய குடும்பங்களில் வந்து திருமண வைபோகம் வரும்.
ஆ. ஆ.
தேவைப்படுறவங்க அங்கே வந்து தள்ளுபடி விலையில் வாங்கிக்கலாம்னு சொல்லி அறிவு கொடுக்குறாங்க.
ஆ. Very good, very good. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு வில்லரசம்பட்டி பகுதியில் நாளை தினம் கரண்ட் கட்டு இருக்கான்னு மின்வாரியத்துறையிலேருந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம். சரிங்க. ஓ! இருக்குதாமா?
ஆமாம், கரண்ட் கட்டு வருது, பணி மேற்கொள்கிறாங்க.
ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
அதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ம். அருமை, அருமை.
நேற்று அந்தியூர் வனப்பகுதியில் ஆண் யானை வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துருச்சு.
ஆ. ஆ. அய்யய்யோ! ஆ.
என்ன காரணம்னு தெரியாமல் வனத்துறை எல்லாம் பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
அங்கே சுற்றிக்கிட்டு இருந்தது.
சரிங்க.
திடீர்னு வந்து அது என்னன்னு தெரியாமல் இறந்துருச்சு.
ஆ, ஆ.
வனத்துறையினர் வந்து அதை ஆய்வு செய்கிறாங்க.
ஆ.
அப்புறம் கோபி செய்தி.
ம். சரிங்க.
கோபி அருகே காசிபாளையம்.
ம்.
அங்கே காசிபாளையத்தில் கணபதிபாளையம் கருப்பராயன் கோயில்.
ம்.
அந்த கோயில்கிட்ட நேற்று முந்தா நேற்று கெடா வெட்டி பொங்க வச்சுருக்காங்க.
ஆ.
பொங்க வைக்கும்போது புகை வரும் பார்த்தீங்களா காட்டுக்குள்ளே.
ஆமா, ஆமா.
அந்த புகை வந்து மரத்து மேலே போயிருக்குது.
ஆ. ஆ.
மரத்து மேலே வந்து தேன் கூடு நிறைய இருந்திருக்குது.
சரிங்க.
தேன் கூடை கலைச்சிருச்சு. ஹீட் ஆகும்போது தேன் கூடை கலைச்சிருச்சு.
ஆ, ஆ.
அப்புறம் தேனீக்கள் வந்து என்ன செய்ய, யாரை நம்மளை வந்து தாக்குறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா மக்களுக்கு வந்திருக்காங்க.
ஆ, ஆ.
தேனீக்கள் கொட்டிருச்சு அவங்கள.
அய்யய்யோ! ஆ.
அதில் வந்து 9 பேருக்கு வந்து ரொம்ப காயமாயிருச்சு.
ஆ, ஆ.
உடனே அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க.
ஆ.
தேனீக்களுடைய இதை வந்து நம்ம இது பண்ண முடியும்,
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அது சிரமப்படுத்தி மக்களை சிரமப்படுத்திருச்சு.
ம், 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 ம்.
அடுத்ததான் இந்த ஈரோடு மாரியம்மன் பொங்கல் விழா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்து பார்த்தீங்களா?
ஆ. சரிங்க. ஆமாங்க.
நான் கூட செய்தியில் சொல்லியிருந்தோம்.
ஆ, ஆ, ஆ.
அந்த பொங்கல் விழாவுக்காக உண்டியல் காணிக்கை என்னும் பணி நேற்று நடந்தது.
ஆ. ம். ம்.
சுமார் 2.5 லட்சம் ரூபா வசூலாயிருக்குது.
Very good, very good. ஆ.
பொங்கலுக்கான பக்தர்களுடைய காணிக்கை.
அபாரம், அபாரம். ஆ.
கோயில் அதிகாரிகள் முன்னிலையில் பொதுமக்கள், அதிகாரிகள், பணியாளர்கள்லாம் கலந்துக்கிட்டு இது நோட் எண்ணாங்க.
சரிங்க. ம். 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 ம்.
2.5 லட்ச ரூபா வர வந்திருக்குன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதுபோல ஈரோட்ல சாலையோர கடைகள் பார்த்தீங்களா?
சரிங்க, சரிங்க. ஆமாங்க.
மூலப்பாலத்துல, ஈரோடு மூலப்பாலத்துல ரோட்டை ஆக்கிரமிச்சு தள்ளுவண்டி கடை, சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம். ம்.
இதனால போக்குவரத்துக்கு பாதிப்புன்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறையினரும் மாநகராட்சியும் அறிவிப்பு கொடுக்குறாங்க.
சரி, சரி.
இவங்க வந்து அதனால ஒன்றும் பண்ணாது அப்படின்னு அங்கேயே இருக்கிறாங்க.
ம். <laughs>
சொல்லி கேட்கல அப்படின்ட்டு நேற்று எல்லாம் பொக்லைன் கொண்டுகிட்டு போய் <laughs> அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு வச்சுட்டாங்க.
இவங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. <laughs> சரி.
சொல்லி கேட்காம இருக்கிறாங்க. இவங்க வந்து சும்மா வாயில பேசினா காரியம் ஆகாது அப்படின்னு போய் நகராட்சியில போய் கடையை இடிச்சிடுறாங்க.
ஆ. ஆ. ஆ பொக்லின் பொக்லின் பொக்லின்.
உடனே பொக்லைன்ல உடனே வாக்குவாதம் வந்து பரபரப்பாயிருச்சு.
ஆ. ம். ம்.
இருந்தாலும் அதிகாரிகள் வந்து ஆக்கிரமிப்பான கடைகளை வந்து எடுத்தே ஆகணும்னு சொல்லி அறிவு கொடுத்துட்டாங்க.
ஆ.
அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நமக்கு வந்து பயணிகள் மக்களுடைய போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்ட்டாங்க.
சரிங்க, சரிங்க. ம்.
அதுபோல
இப்ப நகைய அடமானம் வைக்கிறது பிரச்சனைக்கு இல்லையா? நேத்து விதிமுறைகள்லாம் வந்தது புதுசா.
ஆமாங்க.
இப்ப எங்க பையனே சொல்றாரு. எங்க பையன் பேங்க்ல தான் இருக்காரு.
ஆமாங்க. ம்.
நகையெல்லாம் விக்கிறது ரொம்ப சிரமம்ப்பாங்கிற மாரி சட்ட விதிகள் வந்து ரிசர்வ் பேங்க்லேருந்து குடுத்துருக்காங்க.
அப்படியா? ஆ, ஆ.
அதுல வந்து நெறைய மாற்றங்கள்னா, ஒருத்தர் வந்து நகைய வந்து வச்சாருன்னா 12 மாசத்துக்குள்ள திருப்பி அடைச்சிடணும்.
ஆமா. ம்.
எக்கச்சக்கமான ரூல்ஸ புதுப்பிச்சுட்டாங்க.
ம், ம்.
அத வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லி நெறைய பேரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
குறிப்பா விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க நிறையா, சிவகிரிலையும் ஈரோட்லேயும்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா. ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா அவங்க வந்து விவசாயத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி போடுறதுக்கு லோன் வாங்குவாங்க.
ம். நெருக்கடி ஆயிடுச்சு. அது ஆல்ரெடி இருக்கிற ரூல்ஸ்ல 9 ரூல்ஸ புதுசா கொண்டு வந்திருக்காங்களாமா.
ஆமா, ஆமா. அதனால மக்களுக்கு சிரமம் தான்.
எல்லாமே சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது.
ஆமா.
யாரோ யாரோ எங்கேயோ எங்கேயோ சின்ன தப்பு நடக்குது.
ம், ம், ம்.
அதுக்காக போட்டு எல்லாத்தையும் போட்டு வதைக்காதீங்க.
ஆமா. ம்.
மறுபரிசீலனை செய்யுங்க. ஏன்னா இது வந்து ரிசர்வ் பேங்கினுடைய உத்தரவு.
ஆமா. ம், ம். அமல்படுத்தி ஆகணும்.
அவங்க தான் பண்ணணும். நம்ம முடிவு கொஞ்சம் தளர்த்துறதுக்கான வேலைகள அவங்க தான் பண்ணணும்.
முடிவு அவங்க எடுக்கணும்.
ஆனா இதுல இன்னொரு நூதனமான வேலை என்னன்னா,
ம், ம். ம்.
சிரமத்துல இருக்கவங்க தான் நகை வைக்க போறாங்க.
ஆமா, ஆமா.
அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு 75% தான் 100க்கு 75 ரூபா தான் குடுப்பேன்னு சொன்னா, அவங்க 100க்கு 90 ரூவா தனியார்கிட்ட போயிருவாங்க.
ம், ம். கண்டிப்பா. தனியார் யார் யார் அதிகம் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட போயிருவாங்க.
அப்ப நீங்க வந்து வங்கிகள் எதற்காக தொடங்கப்பட்டதோ, அதனுடைய நோக்கம் வந்து இதா போயிரும்போது, திருப்பி தனியார்ட்ட போய் சிக்கி அவங்க நகைய இழந்துக்குவாங்க.
ஆமா. ம். ஆமாமா. ம்.
அப்ப இது வந்து எதுக்காக தேசியமயமாக்கப்பட்டது வங்கி?
ம், ம், ம்.
சாதாரண மக்களுக்கு பயன்படுறதுக்கு தானே!
ஆமாமா. மக்களுக்கு ஒரு உபயோகம் இருக்கணும்.
திருப்பி நீங்க எங்கள தனியார் நோக்கி தள்ளுனீங்கன்னா, நாங்க எப்படி மீண்டு வர்றது, மேல வர்றது?
ஆமா. யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்படிங்கிற மாரி நெறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க.
சரிங்க, சரிங்க.
அது ஒரு முக்கியமான செய்தி இன்னைக்கு.
ஆமாங்க. ம். அதுபோல பவானி ஆறு சத்தியமங்கலம் பக்கத்துல.
ஆ. சரிங்க. ம், ம், ம்.
அந்த சாய ஆலை நகராட்சி கழிவுகளால மாசடைந்து வருது.
சரிங்க.
அதை வந்து சுத்தம் செய்யணும்
ஆ.
ஆ.
சாயக்கழிவு தண்ணியெல்லாம் போகாம இருக்கும் பார்த்துக்கணும் அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள், விவசாயிகள்லாம் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு குடுத்துருக்காங்க.
ஆ. சரிங்க. சரிங்க, சரிங்க.
இது வந்து தலையாய பிரச்சனை.
ஆ.
ஆத்து தண்ணியில சாயக்கழிவு விழுந்துன்னா, விவசாய பொருள் உற்பத்தியெல்லாம் பாதிக்கி, உடல்நல குறைபாடு வரும் அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க.
ம். ம். ஆ. சரிங்க. ம்.
திரளான மக்கள் போயிருக்காங்க.
ஆ.
நம்ம ஆட்சியரும் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறதா உத்தரவு குடுத்திருக்காரு.
சரிங்க, சரிங்க. ஆ.
ஆம். சரிங்க.
இன்னொரு செய்தி <clears throat> கர்நாடகாவில் நடந்திருக்குது.
சொல்லுங்க. ம்.
இது ஏதோ தேசியமயமாக்கின வங்கியில ஒருத்தர் போயிருக்காரு.
ஆ சரிங்க.
அங்க போனதுக்கு அவங்க அவங்க அங்க கன்னடம் தானே தாய்மொழி.
ஆமா, ஆமா.
வாடிக்கையாளர் கன்னடத்துல பேசியிருக்காங்க.
சரி. அதான் பேசுவாங்க.
ஆனா இவங்க வந்து ஹிந்தியில தான் நான் பேசுவேன்.
ஓ! கன்னடம் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்களா?
இது வந்து இந்தியா.
ஓ! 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 ஆ. சரி, சரி.
அதில தான் பேசணும்னு சொல்லி அந்த வங்கி அதிகாரி வந்து பேசியிருக்காரு. வங்கி அதிகாரியா இவரான்னு தெரியல, கிளர்க்கான்னு தெரியல.
ஆ சரி, சரி.
அவங்க ரெண்டு பேத்துக்கு நடந்த வாக்குவாதம் வந்து இப்போ சமூக ஊடகங்கள் மூலமா கசிஞ்சுக்கிட்டு இருக்குது.
பரபரப்பாயிருச்சு.
ஆமா, ஆமா. இதுல வந்து நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, நம்முடைய விருப்பு வெறுப்புகளை வந்து வாடிக்கையாளர்ட்ட காட்டக்கூடாது.
ம். ஆமா.
வாடிக்கையாளர் தான் நமக்கு முக்கியம்.
ஆமா. கண்டிப்பா. அவங்களுடைய நோக்கத்த வந்து பூர்த்தி செய்யறதுக்கு நாம உட்கார்ந்திருக்கிறோம்.
நமக்கு இந்த இந்த பொதுவான வேலையை செய்யறதுக்கான ஒரு அதிகாரத்த வந்து இந்த இந்த இயற்கை நமக்கு குடுத்துருக்குதுன்னு சொன்னா, பொதுமக்களுக்கு சேவையாற்றுறதுக்கு தான் நமக்கு குடுத்துருக்காங்க.
ஆமா. ம். மகாத்மா காந்தி அதான் சொல்றாரு.
ஒவ்வொரு துறை ம்.
வாடிக்கையாளர் என்பவர் வந்து உங்களுடைய வேலைக்கான நம்ம முதலாளி அவருதான்.
ஆமா. அவங்க ம்.
நீங்க அவருக்கு வேலை செய்யல. அவரு உங்களுக்கு வாய்ப்பு குடுக்குற மூல உங்களுக்கான வேலைய அவரு குடுக்குறாரு.
ம்.
உங்களுக்கான வாழ்க்கையே அவரு தான் குடுக்குறாங்க.
ம். ம்.
அப்படி நினைச்சு ஒவ்வொரு பணியாளரும் வேலை செய்வோங்கிறார்.
பொது சொத்த பாதுகாக்கிறதுக்கும், பொதுமக்கள்கிட்ட சேவை செய்யறதுக்கும் தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
ஆமா.
இது இந்த இயற்கை குடுத்திருக்கிற வாய்ப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமாங்க. ம்.
அந்த கொடையை வந்து நம்ம மிகச்சரியாக பயன்படுத்தி, வாடிக்கையாளர் எப்பவுமே கொஞ்சம் முன்பின் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு விஷயம் தெரியாதுல்ல.
ஆமாமா. ம், ம்.
இப்போ நேத்து எங்ககிட்ட வந்து ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அவங்க அப்பா தவறிட்டாங்க.
சரிங்க.
எத்தன ஒரு 25 வயசு கூட இருக்காது. அந்த புள்ள வந்து அவ்வளோ சத்தம் போடுது.
எதுக்காக?
எங்க மொதல் டைம் ஃபர்ஸ்ட் விசிட் அதான்.
ம், ம், ம்.
<laughs> நீங்க ஆச்சா போச்சான்னு என்னன்னு தெரியல. அது பாட்டுல பதட்டமாவே இருக்குது.
ஆ, ஆ. புரிஞ்சுக்காம. சரி, சரி.
பதட்டமாவே இருக்குது. அப்ப நான் கூப்பிட்டு உட்கார வச்சு, கண்ணு இந்த மாரி
ஆ, ஆ. ம்.
இப்ப அப்பா தவறிட்டான்னு சொல்றீங்க. பாண்ட் ரொம்ப முக்கியமா?
ம், ம்.
பாண்டு தான் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நாங்க எப்படி நம்புறது?
ம், ம்.
எங்கிட்ட இருக்கிற பொது சொத்தை எப்படி உங்களுக்கு தர்றது?
ஆமா. ரெக்கார்டு வேணும்.
அப்ப இல்ல பாண்ட கொண்டு வான்னு சொன்னதுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு அது.
அட! ஆஹ. சரி, சரி.
பாண்டு தான் தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு 1/2 மணி நேரம் பேசினேன்.
ஆஹ. சரி, சரி.
முதல் முதல் முதலா வர உனக்கு சின்ன வயசு, உனக்கு இன்னும் காலம் இருக்குது.
ம், ம்.
வேற ஏதாச்சும் ஆபீஸ்ல போய் இப்படி சத்தம் போட முடியுமா?
ஆமா. ம், ம்.
நீ போய் பிறந்தநாள் சர்டிஃபிகேட் வாங்கி வேணும்னு சொல்லி போய் கேட்டீங்கன்னா தருவாங்களா? இந்த மாதிரி சத்தம் போட்டீங்கன்னா?
ம். ம், ம், ம்.
அப்படின்னு சொல்லி புரிய வச்சு, அப்புறம் செல் நம்பர்லாம் குடுத்து, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னோம்.
சரி, சரிங்க.
இந்த மாரியான விருப்பு வெறுப்புகளை வந்துங்க அந்த ஹிந்தியில தான் பேசுவேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
கன்னடத்துல தான் பேசுவேன், மலையாளத்துல அதெல்லாம் மேட்டர் இல்ல.
ம், ம்.
அந்த வாடிக்கையாளருக்கு நீங்க எப்படி புரிய வைக்கிறீங்க தான் மேட்டரு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. அவங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத தெளிவுபடுத்திக்கோணும்.
அவங்க எப்பவும் கொஞ்சம் முன்பின் தான் இருப்பாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு அந்த பொறுப்பு குடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமாமா. ம்.
அந்த கோவப்படுறவங்களையோ, டென்ஷன் ஆகுறவங்களையோ சமாளிக்க முடியலன்னா, அப்புறம் நீங்க என்ன அதிகாரி?
ஆ, ஆ. ஆமாமா.
அப்ப அதையும் ஹேண்டில் பண்றதுக்கு தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயிற்சி.
ஆ, ஆமாமா. ம்.
அப்ப இந்த அதிகாரியை வந்து நாம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். வாடிக்கையாளருக்கு சப்போர்ட்டா தான் நம்ம என்னைக்கும் இருக்கணும்.
ம், ம்.
இதை ஒரு முன்னுதாரணமா வச்சுட்டு எல்லாருமே இதே மாரி செயல்படணும்.
சரிங்க, சரிங்க. ஓகே.
அப்படின்னு தான் நம்முடைய கோரிக்கைங்க.
போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர்.
பெட்ரோல் இல்லா வாகனம், புகையில்லா தமிழகம் உருவாக்க நமது சிவகிரியில் தங்களின் பேராதரவுடன் 5 வருடங்களாக இயங்கி வரும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறுவனம். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்கள். இயங்கி வரும் தளம் தலைமை அலுவலகம் 47 கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. கிளை அலுவலகம் 51/11 Karur main road, Jayakumaran department store அருகில், கா ஒத்தக்கடை, கொடுமுடி. மேலும் தொடர்புக்கு 9841811144. அனைத்து ஆம்பியர் வாகனங்களுக்கும் சர்வீஸ் செய்து தரப்படும்.